ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது சிங்கப்பெண்ணே சீரியல். இப்போ அந்த நியூஸ் தான் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் சன் டிவியில் பெண்களை மையப்படுத்தி நிறைய தொடர்கள் டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. அதில் ஒரு முக்கியமான சீரியல் தான் சிங்கப்பெண்ணு. கிராமத்திலிருந்து சென்னைக்கு வந்த ஒரு பெண்ணோட போராட்டத்தை மையப்படுத்தி இந்த கதை அமைஞ்சிருக்கு. அண்டு லாஸ்டா கொஞ்சம் வீக்கா இந்த கதையில முக்கோண காதல் கதையா டெலிகாஸ்ட் இருக்கு. அந்த கதையில யார் யாரை காதலிக்கிறாங்க அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுமே பெரிய பூகம்பமே வெடிச்சுது. ஆனா மகேஷோட கோபத்தை போக்க அன்பு ஆனந்தி சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நிலையில இன்னைக்கு ரிலீஸ் ஆன Promoல காதல் பிரச்சனை ஒரு பக்கம் இருக்க, இப்போது ஆனந்தி பிரச்சனை வந்திருக்கு. அதாவது அவர் திடீரென மயங்கி விழ அன்பு ஏன் அவருக்கு இப்படி ஆகுறது அப்படின்னு ரொம்பவே பயப்படுறாரு. ஆனந்தி அடிக்கடி வாந்தி எல்லாம் வருது அப்படின்னு சொல்ல மருத்துவர் எல்லாம் ரொம்பவே முழிச்சிட்டு இருக்காங்க. இதனால ஆனந்தி கர்ப்பமாக இருக்கும் அப்படின்ற கதை அமையும், அப்படி இல்லைன்னா அவரோட வயித்துல ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்ற கதை அமையும் அப்படின்னு இந்த Promo மூலமா சொல்றாங்க. பட் எது கன்ஃபார்ம் அப்படின்னு சரியா தெரியல. அண்டு ஆனந்தி கர்ப்பமா இருப்பாங்கன்னு தான் நிறைய சீரியல் ஆடியன்ஸ் இப்ப கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கர்ப்பமா இருந்தாங்கன்னா கதைக்களத்துல வேற மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் செம்மையான சர்ப்ரைஸ் எல்லாம் போயிட்டு இருக்க போது இன்னும் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல் தான் டிஆர்பில அதிகமா வந்துட்டு இருக்கு. சன் டிவில டெலிகாஸ்ட் பண்ற சீரியல்லே சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு தான் நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. பட் இப்படி இருக்க இந்த நிலையில சிங்கப்பெண்ணே சீரியல் சீக்கிரம் முடிய போகுது, சுபம்னு சீக்கிரமே சொல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. இதை கேட்டதும் நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. பட் அது ஒரு ஃபேக் நியூஸா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலோட இந்த Promo பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.